மூணார் சர்வீஸ் கூட்டுறவு வங்கி ஆட்சிக்குழுவுக்கு எதிராகவும் சிபிஎம் மாவட்ட செக்ரட்டரியேட் அங்கத்தினர் கே வி சசிக்கு எதிராகவும் கடுமையான விமர்சனத்துடன் முன் M L A S Rajendran. Munnar service கூட்டுறவு வங்கிக்கு எதிராகவும் வங்கியின் கீழில் செயல்படக்கூடிய ஹோட்டல் சம்பந்தமாக வெளிவந்த செய்திகளை சிபிஎம் மாவட்ட தலைமை கூடாது ஆட்சிக்குழுவும் எதிர்த்து முன்வந்திருந்தது. இதற்கு பின்பாகத்தான் சர்வீஸ் கூட்டுறவு வங்கி ஆட்சிக்குழுவுக்கு எதிராகவும் சிபிஎம் மாவட்ட செக்ரட்டரி அங்கம் கே வி சசிக்கு எதிராகவும் விமர்சனத்துடன் முன் எம்எல்ஏ எஸ் ராஜேந்திரன் முன்வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதில் வங்கி சம்பந்தமான புகார் கட்சியின் முன்பாக கொண்டுவரப்பட்டுள்ளதாக எஸ் ராஜேந்திரன் தெரிவித்தார். கட்சியை முன்னில் நிறுத்தி நடத்தக்கூடிய வியாபாரத்திற்கு முன்ஜாமீன் எடுத்துள்ளார் கே வி சசி என்று எஸ் ராஜேந்திரன் தெரிவித்தது.
மூணார் சர்வீஸ் கூட்டுறவு வங்கி தோட்டம் தொழிலாளிகளுக்காக வேண்டி முன் தலைவர்கள், சிஐடியினுடைய முன் தலைவர்களினுடைய ஒரு சொப்பனமாக இருந்தது. அது அதனுடைய அடிப்படையில் ஆரம்பித்து ஆண்டுகளாக இருந்துச்சு. ரெக்கக்னேஷன் வந்ததுக்கப்புறம் தொழிலாளிகளுக்கு நல்ல நிலையில் உபயோகப்பட்டது. ஆனால் சமீப காலத்தில் யூனியன் தலைவர்கள் வியாபாரிகளாக மாற ஆரம்பித்ததுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய மாற்றம், கோடிக்கணக்கான பணம் மோசடி நடந்ததாக பத்திரங்களையும் செய்திகளும் வந்துக்கிட்டு இருக்கு. அது இன்றைக்கி நேரத்தில் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதுலேயே நான் ஸ்டேட் கமிட்டிக்கு கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் அது இருக்குது. அதுக்கு பின்னாலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. கட்சி விசாரிக்கட்டுமேன்னு தான். ஒரு டிஎன்யூ மாட்டுப்பட்டி ரோட்டில் இருக்கிற ஹோட்டலு ஒரு எட்டு கோடி ரூபாய்க்கு உள்ள பேங்கு கடன் கொடுத்த ஜில்லா பேங்கு கோர்ட்டு மூலியமாக ஏலத்தில் வச்சுருந்தா இந்த பேங்குக்கு வேணாலும் வாங்கலாம், டாக்குமெண்ட் ப்ராப்ளம் வராது, சட்டப்படியாக இருந்திருக்கும். கோர்ட்டுக்கு வெளியே அவுட் ஆஃப் செட்டில்மெண்ட்டில் இருபத்தி ஒன்பதரை முப்பது கோடி ரூபாய்க்கு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹைடல் பழைய கலெக்டர் உள்பட உள்ள ஆளுகள்லாம் சப்போர்ட் இருந்ததுனால தான் அங்கேயும் அந்த பணம் எடுத்தாங்க. ஆனால் எந்த விதமான லீகல் சப்போர்ட்டு டாக்குமெண்ட்டும் இல்லை. அப்படி இருந்தும் இதெல்லாம் செய்து கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் அதில் மோசடி நடந்திருக்குன்றதுல எந்த சந்தேகம் எனக்கு இல்லை. காரணம் எனக்கிட்ட அதற்குள்ள எல்லா ப்ரூஃபும் என்கிட்ட இருக்குது. கட்சிக்கு சொல்லியிருக்கேன், சட்டப்படி நடவடிக்கைக்கு போகலை, அவ்வளோதான். என்கிட்ட பலரும் கேட்டாங்க கோர்ட்டுக்கு போகணுன்னு. கட்சி தக்க நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லி சொன்னால் சில ஆளுகள் கோர்ட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
தோட்ட தொழிலாளிகளின் பணத்தின் விகிதத்தை எடுத்து பல்வேறு தொழில்களில் அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனையின் காரணமாகத்தான் தற்பொழுது வங்கிக்கு கீழாக ஹோட்டல் சம்பந்தமாக எழுந்துள்ள பிரச்சனை கொடுக்கப்பட்டுள்ள புகாரில் பரிசோதித்தால் அதன் அடிப்படையில் கட்சியின் தலைமை வங்கி சம்பந்தமாக இப்பொழுது எடுத்துள்ள தீர்மானங்கள் என்று எஸ் ராஜேந்திரன் மூணாறில் தெரிவித்தார்.
പാർട്ടിയുടെ ജില്ലാ സെക്രട്ടറി പറഞ്ഞത് പാർട്ടിയെ പ്രൊട്ടക്റ്റ് ചെയ്യാൻ, അതാണ് അതിൻ്റെ ശരി. ക്രമക്കേടുകളെ സംബന്ധിച്ച് പിന്നീട് സെക്രട്ടേറിയറ്റ് മെമ്പറും ബാങ്ക് പ്രസിഡന്റുമായ കെ വി സി സി പറയേണ്ടതില്ലായിരുന്നു. അതാണ് പാർട്ടിയുടെ പ്രൊട്ടക്ഷന് നല്ലത്.
News bureau, Munnar.